Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pudugai Priya kitchen. இன்றைக்கி ஒரு ribbon pakoda செஞ்சுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள், சவுண்ட் கொடுக்குது நல்லா. பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கு போகலாம். ரிப்பன் பக்கோடாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் பச்சரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவும் எடுத்துக்கலாம், இடியப்ப மாவும் எடுத்துக்கலாம். இது வந்து கடையில் வாங்கின மாவு தாங்க, பச்சரிசி மாவு. கடலை மாவு அரை கப். இந்த ஒரு கப்புக்கு சின்ன கப்பில் அரை கப் எடுத்திருக்கேன் கடலை மாவு. இது வந்து வெள்ளை எள்ளு. இது வந்து தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து பொட்டுக்கடலை மாவு. பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டுட்டு நல்லா நைஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா டேஸ்ட்டுக்காக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பச்சரிசி மாவு ஒரு கப், கடலை மாவு அரை கப், வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தனி மிளகாய்த்தூள் ஒரு சின்ன ஸ்பூன், பொட்டுக்கடலை மாவு சின்ன குட்டி கப்பில் எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மாவு பிசைகிற அளவுக்கு தண்ணி. இப்போ நம்ம மாவு பிசைகிறதுக்கு இப்போ பச்சரிசி மாவு ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். கடலை மாவு போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கலாம். வெள்ளை எள்ளு, தனி மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், உப்பு. இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சுக்க போகிறோம். இதில் வந்து பட்டர் சேர்க்கலாம். பட்டர் இல்லாட்டி எண்ணெய் நல்லா ரீஃபண்ட் ஆயில் வீட்டில் நீங்கள் வச்சுருந்தீங்கனாலும் சரி, கடலை எண்ணெய் இருந்தாலும் சரி, நல்லா எண்ணெய் நல்லா கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் ஊற்றினா சரியாக இருக்கும். இப்போ நான் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா மாவில் படுற அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். பார்த்து கையில் பிசையும் போது ரொம்ப சூடாக கையில் பற்றாமல் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் இதே நீங்கள் பட்டர் சேர்க்குறதா இருந்தாலும் இந்த வெண்ணெயை ஹீட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மாவில் எல்லாமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது மாவில் படாதது வந்து பார்த்திங்கன்னா மாவில் படுற இடத்துல மட்டும் நல்லா கடுக்குன்னு இருக்கும். அதனால் எல்லா இடத்துலையும் அந்த எண்ணெய் வந்து பரவலாக இருக்கணும். அதுக்காக நீங்கள் இப்படி பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி விட்டுக்கலாம், அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
நம்ம அரைச்சி பண்ணுற மெத்தடு அது வேறு. அரிசி ஊற வச்சு அரைக்கிறது அது ட்ரெடிஷ்னலாக பண்ணுறவங்களுக்கு அது ஈஸி. நம்ம புதுசாக பழகுறவங்களுக்கு ஈஸியாக பண்ணணும் டக்குன்னு அப்படிங்கிறதுங்கும்போது நம்ம கொஞ்சம் ரெடிமேடாக இப்படி செஞ்சுக்கலாம். பாருங்கள், மாவு இப்படி தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் என்ன எல்லா இடத்துலையும் மாவில் பரவலாகிடுச்சு. இப்போ நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். இப்போ தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி தெளித்த மாதிரி விடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி மாவு லூஸ் ஆகிடக்கூடாது. இப்போ ribbon pakoda அச்சு இதுதாங்க. இப்போ போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து மாவு நல்லா பிசைஞ்சிருக்கோம். இது வந்து உங்களுக்கு பாருங்கள், கரெக்டாக டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உள்ளே வந்து நான் எண்ணெய் லைட்டாக தடவிருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு புழிஞ்சு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது வந்து விழுகிறது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். அப்போ நீங்கள் அது உள்ளே போடும்போது கரெக்டாக அந்த அச்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ புழிஞ்சு பார்க்கலாம். பாருங்கள், பட்டை பட்டையாக வருது பாருங்கள். இதுதான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது வருது பாருங்கள். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? இது கரெக்டு. இப்போ எண்ணெயில் புழிஞ்சு விடலாம். இப்போ எண்ணெய் ஹீட்டாக இருக்குது. இப்போ புழிஞ்சு விடலாம். சிம்மை குறைச்சி இப்போ பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் எடுத்துட்டோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ மறுபடியும் லைட்டாக புழிஞ்சு விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சு விடுங்க. அடுப்பை ரொம்ப ஜுவாலையை ஏற்றாதீங்க, சிம்மை குறைச்சிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு செவக்காது. உடனே கரண்டியை போட வேண்டாம், அது மேலே எலும்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் சூடாக இருக்குது.
சிம்மை குறைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து நல்லா சலிச்சுக்கிட்டிங்கன்னா வெடிக்காது. பாருங்கள், வெடிக்கவே இல்லை. மாவு மட்டும் நீங்கள் வந்து சலிச்சுக்கோங்க. பச்சரிசி மாவு கடையில் வாங்குற மாவாக இருந்தாலும் நம்ம சலிச்சுக்கலாம். ஆனால் பச்சரிசி மாவில் வெடிப்பு உங்களுக்கு வராது. பொட்டுக்கடலையில் வந்து நம்ம வந்து நல்லா மிக்சியில் போட்டுட்டு அதை வந்து நல்லா சலிச்சுட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வெடிப்பு இருக்காது. கடலை மாவுலேயும் உங்களுக்கு வெடிப்பு இருக்காது. உடனே நம்ம யூஸ் பண்ணுற, ஓப்பன் பண்ணோடனே நம்ம யூஸ் பண்ணுறது தான். அதனால் உங்களுக்கு அதில் வராது. நீங்கள் பொட்டுக்கடலையை மட்டும் நல்லா சலிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வெடிப்புகள் வராது. இதை இப்போ லைட்டாக பாருங்கள், இப்படி திருப்பி போட்டுக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க. பார்த்து பண்ணணும், எண்ணெய் படாமல் பண்ணணும், கையில் படாமல். சிம்மை வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஹீட்டில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி சிம்மை குறைச்சி வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கரெக்டாக பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருக்கணும். பாருங்கள், கரெக்டாக எடுத்தாச்சு. இப்போ இருக்கிறதை இன்னும் கொஞ்சம் நான் புழிஞ்சு விட்றேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி உடையுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சவுண்ட் கேட்குதா? பாருங்கள், சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், நான் எல்லாம் உடச்சி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இப்படி உடச்சி உடச்சி போட்டிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ribbon pakoda சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.